பெண்கள் அரசியலில் சாதிப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் தான். அம்பேத்கர் எழுச்சி இயக்கம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தலித் விடுதலை இயக்க மாநில பொதுச் செயலாளர் பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் செல்லங்குப்பம் கிராமத்தில் அம்பேத்கர் எழுச்சி இயக்கம் சார்பில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் அம்பேத்கர் எழுச்சி இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் நதியா, திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் ராம்குமார், சமூக ஆர்வலர்கள் பிரகாஷ் ராஜா, ஆசிரியர் மகாலட்சுமி உள்ளிட்டவர்கள் சிறப்புரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தில் தச்சம்பட்டு, ஆவூர், ஆங்குணம், பன்னியூர் கிராம கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு கல்வி அவசியம் என்பதை மூத்திர பையை வச்சுக்கிட்டு மேலே ஏறி குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவரால் ஏஞ்சி நடக்க முடியலனா கூட, ரொம்ப வயசானா கூட பரவாயில்ல, எனக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ஏதோ கிட்னில எல்லாம் ஃபால்ட் இருந்துச்சுன்னா அந்த உடல்ல இருக்க பிரச்சனையை கூட பெரிதுன்னு எடுத்துக்காம தொடர்ந்து புரட்சி செஞ்சார். பெண் விடுதலை வேணும், ஆண் செத்துட்டா பெண்ணு சாகக்கூடாது, ஆண் செத்துட்டா வெள்ளை புடவை கட்டிக்க கூடாது, ஆண் செத்தா பூசுற மஞ்ச குங்குமம் இதெல்லாம் எடுக்க கூடாது அப்படின்னு புரட்சி செஞ்சவர். அப்பெல்லாம் என்ன பண்ண, மொட்டை அடிப்பாங்க, முத வந்து எரிச்சாங்க. புருஷன் செத்துட்டா பொண்டாட்டிய நெருப்புல போட்டு எரிப்பாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க, மொட்டை அடிச்சு வெள்ளை புடவை கட்டி அவங்கள வீட்டுல இருக்கும், ஐயோ அவங்கள பார்த்துட்டு போனா தீட்டு, தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டுன்னு நம்மள ஒதுக்கியே வச்சிருந்தாங்க இந்த சமூகம். அதெல்லாம் மாத்தணும்னு சொல்லிட்டு பெரிய போராட்டங்களை எடுத்தவர் பெரியார் அவர்கள்.